எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம். வாங்க நண்பர்களே, நம்ம சோளம் உடைக்க ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து இந்த வயல் மட்டும் 5 குழி 20 சென்ட்டு. இதில் தான் நாங்கள் சோளம் போட்டிருந்தோம். முதல்ல இதை பற்றி நான் நிறையா சொல்லியிருப்பேன். இப்போ வந்து உடைக்கும் போது ஒரு வீடியோ போடுவோன்ட்டு போடுறேன். இதில் வந்து கருது வந்து இப்படி தான் இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து கருதோட இது இப்படி தான் இருக்குது. இதோட வளர்ச்சி இப்படி இருக்குது. அந்தாண்ட நம்ம பெரிய வயலில் பார்த்தோம்னா இதுதான் நம்ம பெரிய வயல். இதில் தான் அடிக்கடி அந்த அணில், எலி, அப்புறம் பச்சைக்கிளி இதெல்லாம் வந்து நிறையா சேதம் பண்ணிருந்துச்சி அப்படின்னு சொல்லி நான் முதல்ல போட்ட வீடியோலாம் பேசியிருப்பேன். இதுக்கும் நான் சின்ன தோட்டம் அந்தாண்ட காட்டினேன் பார்த்தீங்களா வயல், அதிலும் அதுக்கும் ஒரே மாதிரி தான் தண்ணி விட்டோம். தண்ணி விட்டு 2 நாள் கழித்து மறுபடியும் ஒரு மழை பேஞ்சிருச்சு அந்த டைமில். அதில் தான் இது எல்லாமே சின்ன சின்ன தட்டையாக போயிடுச்சு. இதில் தான் மகசூல் ரொம்ப ஒன்றுமே இல்லை, அதாவது செலவு பண்ணது கூட வராது போல். இதோட கருது வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது, சின்ன சின்னதாக தான் இருக்குது. இவ்வளோ தான் அதிகபட்சமாக இப்படி தான் இருக்குது எல்லாமே இந்த வயலில். இது ஒரு 30 மூட்டை ஆகும்னு நினச்சோம். இப்போ வந்து 6 மூட்டை 8 மூட்டைக்குள்ளே தான் வரும் போல். அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த டைமில் வந்து ஒரு மழை தண்ணி விட்டதுமே ஒரு மழை பேஞ்சிருச்சு. இந்த மண் வந்து அதை எடுத்துக்க, ஸோ என்ன சொல்கிறது, அந்த தண்ணியை வந்து ஈவனாக வெளியே ஏற்றவும் முடியல, எடுத்துக்கவும் இதால் முடியல. வெளியே ஏற்றினாலும் இந்த பாத்தி போட்டதில் அங்கங்கே தண்ணி தேங்கி நின்று வெளியே வெட்டி விட்டும் பார்த்துட்டோம். அது வெளியே முழுமையாக அந்த தண்ணி வெளியே போகலையாங்காட்டியும் ஒரு இந்த மண் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி விட்டோம்னா ஒரு மாதத்துக்கு மறுபடியும் தண்ணி விட தேவையில்ல. அது மாதிரியான ஒரு கரிசல் மண் மாதிரி இது. இது வந்து வாச்சாம் போச்சாங்கிறது தான். அதாவது வந்து கைக்கு வந்தால் தான் மழை கரெக்டாக தேவையானப்போ பெய்யணும், தேவையில்லாதப்ப பெய்யக்கூடாது. அப்படி நிறைய கண்டிஷன் இந்த வயலுக்கு தேவைப்படுது.
ஏதாவது என்ன சொல்கிறது, கொஞ்சம் மாற்றி அந்த பருவத்தில் மாற்றி மழை பெய்கிறது, தண்ணி விட்டதும் மழை பெய்கிறது, இது மாதிரியான இது அப்படி இருந்துச்சுன்னா நஷ்டம் அதிகமாக இருக்கும். போன ஆடிப்பட்டம்லாம் இதுக்கு அந்தாண்ட வந்து சோளம் எல்லாமே போட்டுட்டு மறுபடியும் இதே போல் தான் தண்ணி நின்று திருப்பி அழிச்சிட்டு அப்புறம் எதுக்கும் முளைக்கல, அதாவது சோளமே முளைக்கல. அப்புறம் திருப்பி மறுபடியும் அதை போட்டோம். போட்டு அப்புறம் சும்மா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 10,000த்துக்கு 20,000த்துக்குள்ளே தான் அம்பிட்டுருக்கோம். செலவு 50,000 பண்ணியிருப்போம், அவ்வளோதான், ஒன்றும் பெருசாக வரலை. அதுதான் இதில் வந்து என்ன பயிர் வைக்கிறதுன்னு எனக்கும் புரியாமல் ஓடிக்கிட்டுருக்கு. ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் இதை பார்த்துருக்குறோம். மீண்டும் சந்திப்போம். என் வீடியோவை பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், விவசாயிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உறவுகளே, நண்பர்களே, என்றும் இணைந்திருப்போம் உறவுகளாக. வணக்கம், நன்றி, வணக்கம், பாய் அனைத்து உறவுகளுக்கும்.